வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்பசி கார்த்திகை மாதங்களை நடவு செய்யக்கூடிய மூன்று நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுலயும் முதலாவதா பார்க்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு நெல் ரகம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை இப்பதான் புதுசா நீங்க பாக்குறீங்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனியார் நிறுவனத்தை சேர்ந்த மூன்று நெல் ரகங்க, அதாவது சன்ன நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஐப்பசி மாதங்களை நீங்க நாத்து விட்டு நடவு செய்யலாம். ஸோ இந்த பருவத்துல நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூலும் கொடுக்கும், நல்ல லாபமும் கொடுக்கும். அதற்கான நெல் ரகத்தை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூஸ்வீட் சீட்ஸோட சந்தியா NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். நடவு செய்ய பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இது மகசூல் எவ்வளவு தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து 45 மூட்டை வரைக்குமே மகசூல் தருங்க. இந்த நெல் ரகம் காற்று மழைக்கு சாயுமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு சாயாத தன்மை பெற்று இருக்குது. கண்டிப்பா இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து 140 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடியது. ஸோ அதிகப்படியான வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க. தானியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டை மெல்லிய தானிய அமைப்பு கொண்டு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும், சமையலுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. ஒரு நெல்கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 280 முதல் 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல் ரகத்தை நீங்க நாத்து விட்டு நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாள்லயும், இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாள்ல நீங்க நடவு செஞ்சிடணும். நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு பெரும்பாலும் இலைப்புள்ளி நோய், குலை நோய், இலைக்கருகல் நோய் வரும். ஸோ இதற்கு பாத்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. ஸோ பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், குருத்து பூச்சி, இலை சுருட்டுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra seeds ஓட Sowbhagya கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து 135 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையில இருந்து 40 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. காற்று மற்றும் மழைக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு சாயாதுன்னு தான் சொல்லுவேன். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3.5 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. தானிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்ட மெல்லிய தானிய அமைப்பு தாங்க இந்த நெல் ரகம் பெற்றிருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2400 ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. ஸோ ஒரு நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. ஸோ நீங்க இந்த நெல் ரகத்தை நாத்து விட்டு நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா கை நடவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாள்லயும், இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாள்ல நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்துக்கான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், இலை கருகல் நோய், இலை குலை நோய்க்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டபிளான ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அது அனைத்தையும் தாங்கி தகர்க்கக்கூடியது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான் குருத்து பூச்சி இலை சுருற்றுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். நோய்க்கும் எதிர்ப்பு சக்தி உடையது, பூச்சி தாக்கத்துக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சிறந்த எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. ஸோ தாராளமா இந்த நெல் ரகத்தையும் நீங்க வாங்கி பயிர் பண்ணலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048. இது பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சோனான்னு சொல்லுவாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து ஒரு 125 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்புல உள்ள நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையிலிருந்து 40 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாங்க. காற்று மற்றும் புயல் மழைக்கு இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டீங்கன்னா சாயாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 சென்டிமீட்டர்ல இருந்து 120 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. தானிய வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட மெல்லிய தானிய அமைப்பை கொண்டுள்ள ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2500 ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல் ரகத்தை நீங்க கை நடவு செய்யற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும்.
இந்த நெல் ரகத்துக்கான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், குளவி நோய், இலைக்கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், குருத்து பூச்சி, இலை சுருட்டுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகம் தாங்க நம்பர் 1ல இருக்கு. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களா ரொம்பவே போட்டுட்டு இருக்கு, நல்ல மகசூல் கொடுத்துட்டு இருக்கு. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நடவு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொல்லியிருக்கக்கூடிய 3 நெல் ரகமே நல்ல மகசூலையும் தரும், நல்ல லாபமும் தரும். ஸோ விதை நெல்லை தேர்ந்தெடுக்கும் முறையில இந்த மாதிரி லெப்ட் சைடு இருக்கிற இந்த மாதிரியான டார்க்கான நெல் ரகங்களை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு கரெக்டான மகசூல் கிடைக்கும். இந்த பக்கம் இருக்க ரைட் சைடு இருக்கிற மாதிரி நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணாதீங்க. ஸோ நீங்க நெல் வாங்க போனாலும் சரி சாம்பிள் காட்ட சொல்லுங்க, காட்டிட்டு நெல்லை வாங்குங்க. ஸோ அதுதான் நம்ம சொல்ல வர்றது. இதுக்கு அடுத்த வீடியோவுக்கு நீங்க வெயிட் பண்ணுங்க. ஸோ நல்ல வீடியோவை நான் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருப்பேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய், டடா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.